கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஐந்து மாத காலங்கள் நம்மை விட்டு ஓடிவிட்டன. இன்று ஒரு புதிய மாதத்திற்குள் நம்முடைய பாதங்களை வைத்திருக்கிறோம். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அவன் அந்த பூச்சியை தீ தீயிலே உதறிவிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கம் கொண்டு அல்லது அவன் சடுதியில் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவனென்று சொல்லிக் கொண்டார்கள். அருமையான சகோதரனே, சகோதரி, அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்வில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த வேத பகுதியிலே நாம் கண்டு கொள்ளுகிறோம். மிகவும் நெருக்கமான ஊழியத்தின் பாதையில் சென்று கொண்டிருந்த காலம், கப்பல் சேதத்திலிருந்து தப்பி கரை சேர்ந்து மெலித்தா என்ற ஊருக்கு அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். அப் அந்த ஊரார் இயேசுவை அறிந்த ஜனங்களே அல்ல, இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவர்களும் அல்ல. இப்பொழுது இவர்கள் வந்திருக்கிற இந்த ஊர் மிகவும் குளிர்காலமாய் இருந்தபடியினால் அந்த ஜனங்கள் விறகு போட்டு நெருப்பை கொளுத்தி அதிலே தங்களுடைய குளிரை போக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த பவுலும் அவர்களோடு இணைந்து அந்த குளிர் காய்ந்து கொண்டிருந்த நேரம் ஒரு விஷமுள்ள பாம்பு, வேத பகுதி சொல்லுகிறது மூன்றாவது வசனத்தில், விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. உடனே அந்த ஊரில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் எண்ணுகிறார்கள், இவன் சபிக்கப்பட்டவன், கப்பல் சேதத்திலிருந்து தாண்டி வந்தும் இப்பொழுது இவனை இந்த விஷப்பூச்சி தாக்கும், இவன் வீக்கம் கொண்டு மயங்கி விழுவான் என்று அவனை குறித்து சொல்லுகிறார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை குறித்து உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட வேதனையான அனுபவங்கள், உங்கள் வாழ்விலே ஏற்பட்ட பலவிதமான குறைவுகள், இவைகளை கண்டு உங்களுடைய அயலகத்தார் என்ன சொல்லுகிறார்கள்? ஈவன் உன்னுடைய குடும்பத்தார், உங்களோடு பழகினவர்கள் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறார்கள்? இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இப்பொழுதே செத்து விழுவான் என்று அந்த ஊரார் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவன் அந்த பாம்பை தீயிலே உதறி போட்டு எந்த ஒரு கேடும் எந்த ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். இதே காரியத்தை இந்த மாதத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் வாழ்விலே குறுக்கிட்ட எந்த பிரச்சனை, உங்களை நேசித்து நீங்கள் நேசித்தவர்கள், உங்களிடத்திலே பழகினவர்கள், உங்களுடைய அயலகத்தார், உடன் நண்பர்கள் உங்களை குறித்து உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனையை குறித்து என்ன தீர்மானத்தோடு உங்களை பார்க்கிறார்களோ, தேவன் அதற்கு எதிர்மறையான காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த பவுல் அப்போஸ்தலன் இப்பொழுது செத்து விழுவான் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தன் கையிலே சுற்றின அந்த விரியன் பாம்பை உதறி தீயிலே தள்ளி போடுகிறான். அருமையான சகோதரனே, சகோதரி, உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனை, உங்களை சூழ்ந்திருக்கிற பாரமான காரியங்கள் நிச்சயமாய் இந்த பவுல் அப்போஸ்தலனை போல அதை உதறிவிட்டு இந்த மாதத்திலே நீங்கள் எழும்ப போகிறீர்கள். உங்களை குறித்த அயலகத்தார், உங்களுடைய உறவினர்கள், சத்துருக்கள் எதை எதிர்பார்த்தார்களோ உங்களுடைய வாழ்வில் அது நிச்சயமாய் நடக்க போவதில்லை. நான் வாசித்த அந்த வேத பகுதியிலே அவனுக்கு வீக்கம் கொண்டு எல்லாரும் அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாகியும் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்ட பொழுது அவர்கள் இவனை குறித்து வேறு சிந்தையாகி, ஐயோ இவன் தேவன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த மாதம் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்கள் வாழ்விலே குறுக்கிட்ட அனைத்தும் உங்களுக்கு நன்மையாய் முடிய போகிறது. உங்களுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்க போகிறார்கள். மெய்யாகவே இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். இவர்கள் தேவனோடு கூட இருக்கிறவர்கள் என்பதை இந்த மாதத்தில் கண்டு உங்கள் மூலமாக தேவனுடைய நாம மகிமைப்படுகிறது. அதை தொடர்ந்து நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த தீவுக்கு முதலாளியாகிய பிபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்கு சமீபமாயிருந்தது. அவன் முற்றிலும் எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டான். எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். எனக்கு அருமையான சகோதரி சகோதரனே, நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகள் உங்கள் வாழ்விலே எந்த வாசல் அடைபட்டு கிடக்கிறது அதை ஆண்டவர் திறந்து எதிர்பார்த்த மனி எதிர்பார்த்திராத மனிதரிடமிருந்து நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இந்த மாதம் இருக்க போகிறது. ஆண்டவர் உங்களிலே மகிமைப்பட போகிறார். ஆகவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். உங்கள் பிரச்சனைகளை உதறி போடுகிற மாதம், உங்கள் வாழ்விலே தேவன் அற்புதங்களை செய்கிற மாதம். நல்ல தகப்பனே, இந்த சகோதரனுக்காய் இந்த சகோதரிக்காக உம்முடைய சமூகத்திலே நான் நிற்கிறேன் அப்பா. எவ்வளவு பெரிய அற்புதத்தை பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்விலே செய்தீர் ஆண்டவரே. எல்லாரும் இவன் வீக்கம் கொண்டு செத்து விழுவான் என்று எண்ணி சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு எந்த சேதமும் இல்லை. அந்த சர்ப்பத்தை, அந்த விரியன் பாம்பை அப்படியே உதறி தீயிலே போட்டு அவனுக்கு எந்த சேதமும் இல்லாமல் நீர் காத்து கொண்டதை போல இப்பொழுதும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே நீர் அற்புதங்களை செய்கிறதற்காய் நன்றி. இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகள் பிரச்சனைகளை உதறி தள்ளிவிட்டு இவர்களுக்கு விரோதமாயிருந்த சத்துருக்களுக்கு நடுவிலே இவர்கள் தலையை நிமிரச் செய்து இவர்களை ஆசீர்வதிக்க நீர் சித்தம் கொள்ளுகிறதற்காக நன்றி. அப்படி செய்தருளும். உம்முடைய நாமம் இவர்களை கொண்டு மகிமைப்படட்டும். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.